ஆத்மலிங்க ஆத்மனக்கும் அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் அநேகுடைய நமஸ்காரங்களை சொல்லிக்கொண்டு இந்த நேரத்திலே பணத்தை தரக்கூடிய உச்சிஷ்ட கணபதி, அதாவது பணத்தை உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்தால் சீலிங்கிலிருந்து கொட்டுமா அப்படின்னா கிடையாது. இல்லை புதையல் வருமானா கிடையாது. ஷேர் மார்க்கெட்டிங் இல்லை நம்ம 100 ரூபா போட்டா 1 கோடி வந்துருமான்னா கிடையாது. ஆனால் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணக்காசு நீங்கள் உழைக்கின்ற உழைப்புக்கு 10 மடங்கு லாபங்கள் கிடைப்பதற்கான வழி இந்த உச்சிஷ்ட கணபதி காட்டுவார் என்பதை முதலில் நான் சொல்லிக்கொள்கிறேன். அரைக்குறை வேக்காடு 5 பேருக்கு நோக்காடு என்று சொல்வார்கள் முன்னோர்கள். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை கேட்கும் போது அது முழுமையா கேட்க வேண்டும். அப்படி கேட்காமல் அதை அரைகுறையாம கேட்டுவிட்டு நீங்கள் தானே சொன்னீங்க உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்தால் கோடியில் வரும் என்று சொன்னால் அதற்கு நான் பொறுப்பல்ல. அதாவது உச்சிஷ்ட கணபதி என்றால் நம்முடைய உயிரணுக்களை ஒன்று திரட்டி உச்சி எனக்கூடிய சகஸ்ரநாம சக்கரத்தில் நிறுத்தி அதை முகந்து அதை நாவினால் சுவைக்கும் போது புளிப்பு கசப்பும் சேர்ந்து இருக்கக்கூடிய நம்முடைய உயிரணுக்கள் இணைக்கக்கூடிய காலம் அது அமிர்தம் என்று சொல்வார்கள். அந்த அமிர்தத்தை யார் ஒருவர் உட்கொள்கிறார்களோ அவர்களுக்கு படைபலம், பணபலம், தெய்வ பலம், உறவு பலம், உற்றார் பலம் என்னக்கூடிய அனைத்து வகையான பலமும் நலமும் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. இந்த பொன்னான நேரத்தில் இந்த பதிவு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் பலமும் நலமும் கிடைக்க வேண்டும், அன்னை வாராகி அருள வேண்டும் என்று இந்த நேரத்திலே வேண்டி வணங்குகிறேன். அதாவது பணம் 10 செய்யும், பணம் அல்லாததற்கு பகையாளி உண்டு என்பது உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமா பண லாபம் இருக்கிறது என்றால் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களே வந்து பாசமா பேசுவான், என்னப்பா நல்லா இருக்கீங்களா, சுவாமி நல்லா இருக்கீங்களான்னு சொல்லுவான். பணம் இல்லைன்னா அவன் போறான் பாரு, ஒண்ணுத்துக்கு உதவாதவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உற்றாராக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் உடன் பணம் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெறும் என்பது நிறைய பேருடைய மூட நம்பிக்கையாக இருந்து இருக்கிறது. ஆனால் இந்த உச்சிஷ்ட கணபதி ஒருவரை வழிபாடு செய்து விட்டால் கண்டிப்பாக அனைத்து வகையான தெய்வங்களுடைய அனுகிரகமும் நம்முடைய எதிரியும் நண்பராக மாற்றக்கூடிய தன்மை இந்த உச்சிஷ்ட கணபதிக்கு உண்டு. இது என்னுடைய அனுபவ பாடம். அனுபவமே சிறந்த ஆசான் என்று சொல்வார்கள். என்னுடைய அனுபவத்திலே நான் உச்சிஷ்ட கணபதி வைத்து வழிபாடு செய்கிறேன். அந்த உச்சிஷ்ட கணபதி வந்த பிறகுதான், அதாவது இதே சென்னையில ஏறக்குறைய KK நகர் எம்ஜிஆர் நகரிலிருந்து வளசவாக்கு வரை நடந்து சென்றிருக்கிறேன். இன்று உச்சிஷ்ட கணபதி அருளாலே வாழ்க்கையில் உயர்வனை பெற்றிருக்கேன் என்பதற்கு நான் ஒருவனே ஆதாரம். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நான் என்னுடைய உபாசக தெய்வமாகக்கூடிய ஒரு சில தெய்வத்தை வணங்கும் போது என் வாழ்க்கையில் வளம் கிடைத்திருக்கிறது. நான் வணங்கும் தெய்வங்களில் ஒருவர் என்பதை விட நான் வணங்கிய முதல் தெய்வம் என்று பார்த்தோமானால் இந்த உச்சிஷ்ட கணபதி. இந்த உச்சிஷ்ட கணபதி முருகனை தவிர எந்த ஒரு தெய்வத்தை நான் வணங்க மாட்டேன் என்று ஆணித்தனமாக இருந்த போது இந்த என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமாக நாகத்தம்மனும் இந்த உச்சிஷ்ட கணபதி என்னை கைகாட்டி உள்ளார்கள். இந்த வீடு மனை வாசல் என்னுடைய அலுவலகம் என்றெல்லாம் இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் முழுக்க முழுக்க என்னுடைய உச்சிஷ்ட கணபதி என்று சொல்லலாம். என்னுடைய தெய்வம் என்னுடைய உரிமை என்று நான் சொன்ன காரணம் என்னுடைய அனுபவத்திலே எனக்கு கௌரவத்தையும், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டு தங்கம் இல்லாத எனக்கு கழுத்துக்கு செயினும் கையில மோந்திரமும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மங்கலிய வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கையும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடையும் என்னுடைய ஆசைக்கேற்ப சுவாமிகளுக்கு அலங்காரம் செய்வதற்கான ஆடை ஆபரணங்கள் அலங்காரங்கள் எல்லாம் தேடி வருதுன்னா அந்த வசீகரத்தை கொடுத்தவர் உச்சிஷ்ட கணபதி. நமது டெல்லி ஐயாக்கள் குருவே சரணம் என்று சொல்கிறார்கள். அவரும் அந்த குடும்பம் வாழ்க வளமுடன் வாழ்க நலமுடன் வராகி அருளாலே வளங்கள் பெற்றிட்டு உச்சிஷ்ட கணபதி அருளாலே உயர்வினை பெற வேண்டும் என்ற நேரத்திலே அம்பாளை வேண்டி கஷ்டங்கள் நீங்கி கருணை வடிவான கருமூர்த்தி அருளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த நேரத்திலே வேண்டிக் கொள்கிறேன். அதே போல சுருக்கமாக நிறைய பேர் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த பதிவை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். பணம் என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு பக்கபலமாக இருப்பதை விட ஒரு மூலாதாரமாக பொருளாக மாற்றிவிட்டது. ஒரு காலத்துல பண்ட மாற்று முறை என்று சொல்வார்கள். அதாவது ஒரு தானியத்தை கொடுத்து ஒரு அரிசி வாங்கிக்கிறதோ இல்லை பருப்பு வாங்கிக்கிறதோ அல்லது நம்முடைய தேவைகளை வாங்கிப்பாங்க. ஆனால் இன்று பணம் என்பது நம்முடைய அடிப்படை தேவைக்கு ஆதாரமாக விளங்கக்கூடியது. பணம் இல்லாவிட்டால் பங்காளியும் மதிக்காத காலம், சொத்து இல்லாவிட்டால் சொந்தங்கள் மதிக்காத காலம். இந்த சொத்தையும் பணத்தையும் தரக்கூடிய சக்தி இந்த உச்சிஷ்ட கணபதிக்கு உண்டு. அப்பேற்பட்ட இந்த உச்சிஷ்ட கணபதியை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், ஏன் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை நாம் அந்த பதிவிலே பார்க்கலாம். முதல்ல உச்சிஷ்ட கணபதி வைத்து வழிபாடு செய்து நம் பணத்தை ஈர்ப்பது எப்படி என்று பார்த்தோம்னால், முதல்ல முறையாக, குறிப்பாக இது எந்த ஒரு ஜாதிக்காகவோ மதத்துக்காகவோ அல்லது வருமான நோக்கத்துக்காகவோ சொல்லப்படுவது கிடையாது. முறையாக உச்சிஷ்ட கணபதி பயிற்சி செய்த நபரிடம்.
பயிற்சி செய்த நபரிடம் தன்னுடைய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய உயிரணுக்களை திரட்டி மேலோக்கி கொண்டு வந்து சகஸ்ரநாமத்தில் நிறுத்தி அதை எப்படி முறையாக 7 சக்கரங்களும் ஏற்றி 7 சக்கரங்கள் இறப்பது என்பதை கற்று திறந்த பிறகு அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், குடும்பத்தில் இருந்தாலும் சரி, இல்லை தெய்வ வழிபாட்டில் இருந்தாலும் சரி, மாந்திரிகராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக ஆலோசகராக இருந்தாலும் சரி, பக்தியுடனும் சிரத்தையுடனும் பயிற்சி செய்தால், அதாவது புளிக்க, அதை பழக பழக தான் பாலும் புளிக்கும் என்று சொல்வார்கள். நம்ம அந்த பக்குவமா காய்ச்சி பக்குவமா புல விட்டுனா தான் அதை புளிச்சு நம்ம வந்து பதமா சாப்பிட முடியும். இல்லை நல்லா சூடாக்கிற பாலில் வந்து தயிரோ இல்லை லெமனோ இல்லை புளியோ ஒரு சொட்டு போட்டோம்னா பால் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சு அது கெட்டு போய் நாற்றம் தான் அடிக்கும். அது போலதான் நம்ம உடலானது பழகப்பட்ட ஒரு நபரிடம், நல்ல ஆன்மீக ஆலோசனை அனுபவம் உள்ள ஒரு நபரிடம் முறையாக 7 சக்கரங்களை ஏற்றி நிறுத்தி நம்முடைய சுவாசத்தை கவனித்தோமானால் நமக்கு பலனும் நலனும் கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அடுத்த கட்டமாக, அதாவது உச்சிஷ்ட கணபதி பயிற்சி பெற்ற ஒரு நபரிடம் அல்லது உச்சிஷ்ட கணபதி ஆலயங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே அல்லது உச்சிஷ்ட கணபதி பூஜை முறை உபாசகரிடம் அந்த எந்திரம், அது உச்சிஷ்ட கணபதிக்கான எந்திரத்தையும், இது எந்திரம் ஏன் அந்த நவீன காலத்துல சாமியார்களுக்கான வருமானமானு பார்த்தோம்னா கிடையாது. அதாவது நம்ம 10 லட்ச ரூபாய் கொடுத்து 2 லட்ச ரூபாய் கொடுத்து ஐபோன் வாங்கினாலும் கூட அதுல 100 ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய சிம் கார்டு போடலன்னா அந்த ஐபோன்ல வாட்ஸ்அப் யூஸ் பண்ண முடியாது, யூடியூப் பார்க்க முடியாது, நம்முடைய தேவைகளை பார்க்கவும் முடியாது. அதை பரிமாற்றம் செய்யக்கூடிய சிம் கார்டு இல்லாம ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் கூட பாஸ் பண்ண முடியாது, அல்லது ஒரு வைஃபை மூலியமாக ஒரு விஷயத்தை கூட ஷேர் பண்ண முடியாது. அப்படி இருக்க நம்முடைய உபாசன தெய்வமாக்கிய தெய்வங்களை கொடுக்கக்கூடிய பரிவர்த்தனை பாஷைகளை, நம்முடைய தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய அருளை, நம் தெய்வங்கள் வழிபாடு தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய பொருளை, பணத்தை, காசை, எதுவாக இருந்தாலும் சரி, அதை வாங்கி கொள்ள வேண்டும் என்றால் அது முறையான பயிற்சியில் ஏற்படுத்தப்பட்ட உயிர் ஊட்டப்பட்ட எந்திரம் அவசியம். அந்த எந்திரத்தை வச்சு வீட்டிலே ரகசியமாக பூஜிக்க வேண்டும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு தெய்வத்தை சித்தி செய்து விட்டால் நான் வராகி உபாசகன், நான் வராகி உபாசகன் என்று சொல்லிக் கொள்வார்கள், நான் காளி உபாசகன் என்று சொல்லிக் கொள்வார்கள், நான் உச்சிஷ்ட கணபதி உபாசகன், ஏதோ ஒரு தெய்வத்தை வசியம் செய்து விட்டாலே நான் உபாசகன் உபாசகன் என்று சொல்வார்கள். உபவாசம் என்றால் ஒரு தெய்வத்துக்காக ஒரு வாரம் உண்ணாமல் தன்னுடைய சாப்பாட்டை இறைவனுக்காக அர்ப்பணித்து தன் குழந்தையாக வளர்த்து அந்த தெய்வத்துக்காக அடிமைத்தனமாக இருப்பவன் தான் உபாசகனை தவிர அந்த தெய்வத்தை கட்டுப்படுத்தி தன் வசப்படுத்தியவன் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த உச்சிஷ்ட கணபதி வைத்து நீங்கள் பணத்தை ஈர்க்கும் போது எப்படி ஈர்க்க வேண்டும்? உங்களுடைய பீரோ, அதாவது லாக்கர் என்கக்கூடிய இடத்துல ஒரு வேங்கை மரம் அல்லது தேக்கு, டீ கூட்டுன்னு வாங்கல, அந்த தேக்கு, சுத்தமான தேக்கு அல்லது வேங்கை மரத்திலே ஒரு சின்ன பொட்டி, அதாவது பாக்ஸ் என்று சொல்வார்கள். இது மாதிரி ஒரு பாக்ஸ் செஞ்சுக்கணும். இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது நார்மலாக பார்த்தீங்கன்னா டீ குக் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆன்லைன்ல கூட இது மாதிரியான பாக்ஸ் குறைந்த விலையிலே கிடைக்கும். இதை வந்து அலைச்சலாக தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாக்ஸில் உள்ள பக்கம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிகப்பு நிற வில்வெட் துணி, அதாவது பார்த்தீங்கன்னா தொட்டால் நைஸா சாஃப்டா இருக்கிற மாதிரி துணி ஒட்டிடணும். அந்த துணிக்குள்ள இந்த பாக்ஸுக்குள்ள தெய்வ சக்திகள் இழுத்து வைத்துக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். நம்ம எப்படி சிலை கீழே எந்திரம் வைக்கும் போது அது வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை அந்த பாக்ஸ் இருக்குதோ, அதாவது எந்திரத்துக்கு சிலைக்கு இருக்கோ, அது போல இந்த பாக்ஸுகளுக்கு வந்து அதை இழுத்து வைக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த சோடி வைக்கிறதுனால, 108 சோடி வைக்கிறதுனால நான் இது மாதிரி வச்சிருக்கேன். இந்த பாக்ஸுக்குள்ள நீங்கள் உச்சிஷ்ட கணபதியினுடைய உருவத்தை, அதாவது படத்தையும் அந்த எந்திரத்தையும் இதில் பத்திரமா வச்சுக்கணும். அதை வச்சுட்டு அது கூட வாசனை திரவியங்கள் வைக்கணும். அதே போல நல்ல உச்சிஷ்ட கணபதிக்கான மை அதில் வச்சுட்டு அந்த மையும் யந்திரத்தையும் நீங்க வெள்ளிக்கிழமை ஃபர்ஸ்ட் 9 நாளைக்கு தொடர்ந்து உச்சிஷ்ட கணபதிக்கான மூல மந்திரம் நிறைய இருக்கு. அது 9 அட்சரம், 7 அட்சரம், 12 அட்சரம் எல்லாம் 27 அட்சரம் இருக்கு. எளிமையான மந்திரமாக இருக்கக்கூடிய ஓம் நமோ பகவதே ஏகம் விஷ்ணாய மஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மே ஆம் க்ளம் க்ளம் கணபதி கையே ஸ்வஹா, இந்த மந்திரத்தை சொல்லி தூப தீபங்கள் காட்ட வேண்டும். இதற்கு மேல இந்த மாதிரியான விஷயங்களை அறிய வேண்டும். உச்சிஷ்ட கணபதி வச்சு நமக்கான வசீகரத்தை அடைய வேண்டும் என்றால் என்னுடைய தொலைபேசி எண் 9043915003 என்றுக்கு கால் செய்து கேட்டுக்கொள்ளலாம். அதே போல இந்த உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்பவர்கள் அசைவம் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாப்பிடலாம். சாப்பிடக்கூடாது எப்படின்னா முதல் 9 நாள் நீங்கள் விரதம் இருக்கும்போது சாப்பிடக்கூடாது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் இயற்கையாக உங்களுடைய இல்லத்திலே தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலத்திலே இந்த உச்சிஷ்ட கணபதிக்கு தூப தீபங்கள் காட்டினால் போதுமான ஒரு விஷயம். அதே போல இந்த உச்சிஷ்ட கணபதிக்கு ஆத்மார்த்தமாக ஒரு மானசீகமாக வழிபாடு செய்தீர்களானால் பண லாபம் பெருகும். இந்த உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்பவர்கள் அதாவது ராகுவின் அம்சமாக விளங்கக்கூடிய, அதாவது விடோஸ் எனக்கூடிய கணவன் அற்ற பெண்களுக்கு உணவளித்து வர இந்த உச்சிஷ்ட கணபதியோட அனுகிரகம் சீக்கிரம் பெருகும். இவருக்கான படைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் கல்கண்டு, அதை விட்டா திணை மாவு, அதாவது லவ் பேர்ட்ஸ் போடுற திணை, அந்த திணையை வந்து சுத்தமான திணை வாங்கி அதை வறுத்து பொடி பண்ணி அது கூட வந்து தேன், அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கொம்பு தேன், புத்து தேன், மரத்தேன் என்கக்கூடிய தேன்களை விட்டு வச்சா அவருக்கு அவ்வளோ விசேஷமானது. அந்த நெய்வேத்தியெல்லாம் எங்கே வைக்கணும்? நம்ம பீரோவில் சுவாமி வைக்கிறோம்னா பீரோவில் வைக்க முடியாதே, எங்கே வைக்கலாம்னா உங்களுடைய பூஜை அறையில அவர் இருப்பதாக நினைச்சு அந்த தேனை வச்சு நைவேத்தியம் பண்ணாலே போதுமான விஷயம். உங்களுடைய இல்லத்துல கூடிய பூஜை அறையை யாரும் பார்க்க மாட்டார்கள் என்றால் உங்கள் பூஜை அறையில கூட அவருடைய படத்தை வைக்கலாம். இல்லை சிலையாக வேண்டும், நான் வந்து நல்லா டெய்லி பூஜை பண்ணுவேன், எல்லா வகையான பூஜை காரியங்களையும் செய்வேன் அப்படின்னா சிலை ரூபம் வேப்ப மரத்தால அடிமரத்தாலான சிலை செய்து அந்த பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணலாம். அதே போல உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி அந்த உச்சிஷ்ட கணபதியை வேண்டும் போது பண லாபமானது குவியும் என்று சொல்லலாம். அந்த காலத்துல அந்த பெரிய பெரிய விஐபிகள் எல்லாம் உச்சிஷ்ட கணபதியை வழிபாடு செய்வதற்கான ஆதாரங்களோடு ஒரு சில விஷயங்கள் உண்டு. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த ஒரு நபர் தன்னுடைய தொப்பியிலே உச்சிஷ்ட கணபதி எந்திரம் வைத்திருக்கார் என்பதை என்னுடைய குருநாதர் கேரளத்தை சார்ந்தவர் சொல்லியிருக்கிறார். அதே போல கடவுளே இல்லை நாத்திகன் என்று சொல்லிய பேரிலே வழிபாடு செய்த ஒரு நபர், பெரியவர், வயதிலே மூத்தவராக இருந்தவர் கூட உச்சிஷ்ட கணபதிக்கு இரவு நேரத்திலே பூஜை செய்து இந்த உலகில் உள்ள, அதாவது நாடெங்கும் அவரை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு கடவுளே இல்லை என்பவர் கூட அவரை பற்றி பேசுவ அளவுக்கு ஒரு அரசியல்வாதி இருந்திருக்கார். அவரும் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்திருக்கார்.
இது விளம்பரத்துக்காகவோ தெய்வத்தை விற்பதற்காகவோ சொல்லக்கூடிய விஷயம் அல்ல. அதாவது கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவு என்று சொல்வார்கள். நம்ம எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் நமக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயத்தை வைத்து ஜெயித்தோமானால் கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். அதாவது மாந்திரிகம் தாந்திரிகம் என்று சொல்வார்கள். இந்த உச்சிஷ்ட கணபதி தாந்திரிக வேலைகள் செய்வதில் சிறப்பான நபர். அதே போல கணவன் மனைவி வாக்குவாதம் இருக்கிறது என்றால் இந்த உச்சிஷ்ட கணபதியை அதாவது பூஜை அறையில் வைத்து சிகப்பு நிற ஆடை அணிவித்து அதை புனுகு என்னக்கூடிய இந்த வாசனை திரவியம் தடவி அவருக்கு சிகப்பு கலர் அலரி அல்லது மல்லிப்பூ சாத்தி இல்லத்திலே அவருடைய மந்திரங்களை சொல்லி அஷ்டமி நாளில் வழிபாடு செய்தால் எப்பேற்பட்ட பிரிந்த கணவன் மனைவி கூட சேருவார்கள். அதே போல உச்சிஷ்ட கணபதி வழிபாடு பற்றி மேலும் பல பதிவுகளை தொடர்ந்து பார்க்கலாம். வாழ்க்கையில் வளம் பெறுவதற்கும் நலம் பெறுவதற்கும் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்வோம். பணம் பத்தும் செய்யும். அந்த 10 செய்யக்கூடிய பணம் நம்மளை தேடி வந்து சொத்தாய் நிற்க வேண்டும் என்றால் உச்சிஷ்ட கணபதி உறுதியை தருவார். நம்முடைய பீடத்தில் இருக்கக்கூடிய ராஜயோக சொர்ண உச்சிஷ்ட கணபதி அருளாலே எல்லோருக்கும் வளமும் நலமும் பெற வேண்டும் என்றாகவும் உங்களுடைய பொன்னான நேரத்தை பார்த்து இந்த பதிவினை பார்த்தவர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு என்னுடைய குருநாதர் பதஞ்சலி சித்தருடைய நேரம் முடிந்து விட்டதாலே நான் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன். மேலும் உங்களுடைய சந்தேகங்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். தங்களுடைய வினாக்களை வாட்ஸ்அப் மூலியமாக கேட்டறியலாம். நன்றி, வணக்கம். சிவாய நமக, நம சிவாய.